நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கூட்டு புறாக்களை இப்போ வந்து Training எடுத்திருக்கோம். இது ஆண் கூட்டு புறா. ஒரு பதிமூணு புறா Training எடுத்து இருக்கோம். பந்தயத்துக்கு இன்னும் நாட்கள் கிடக்குது, இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் நேரம் இருக்கே Training எடுத்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து கண்டினியூவாக விடுறதுக்கு டைம் இருக்காது, அது ஒரு ரீசனு. வீட்டுக்கிட்ட பிராயம் ஃப்ளையிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரை Training போட்டுட்டோம்னா வீட்டுக்கிட்ட ஃப்ளையிங் ஜாஸ்தியாயிரும். வீட்டுக்கிட்ட ஃப்ளையிங் நல்லா இருந்துன்னா டிசம்பர் மாதத்தில் நம்ம Training எடுத்தால் போதும். ஃப்ளையிங் கம்மியாக இருந்துன்னா கொஞ்சம் நவ நவம்பர் மாதத்துலேயே Training எடுத்தால் பந்தயத்துக்கு ஒரு கரெக்டாக இருக்கும். இது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு Training வந்து கொட்டாரம் தாண்டி அஞ்சு கிராம ரோட்டில் விட்ருக்கோம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஃபஸ்ட் நாள் கொண்டு விட்ருக்கோம். இது நம்ம ஆண்குட்டு புறா ஒரு பதிமூணு புறா தான் எடுத்திருந்தோம். பெண் கூட்டு புறா ஏன்னா எடுக்கலை. மொத்தத்தில் நம்மளுக்கிட்ட இந்த வருஷம் பந்தயத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி புறா தான் இருக்கும். எல்லாம் யங் பேர்டு தான். காலையில் நல்லா கிளைமேட் நல்லா இருந்து விட்ட உடனே புறாக்கெலாம் நல்லா ரோட்டை பிடிச்சிட்டு ரோட்டை பிடிச்சி பறக்க ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்கிட்ட அந்த விட்ட இடத்துலையே கிடந்து ரவுண்ட் அடிக்கலை, ஓரளவு ஸ்பீடாக இழுத்து போக ஆரம்பிச்சிட்டு. இப்போ இது நம்மளோட நம்மளுடைய லொக்கேஷனு. இப்போ வீட்டு வேலை நடந்தனால கூட்டில் இறங்கக்கூடிய வசதி ரொம்ப கம்மியாயிட்டு புறாக்களுக்கு. ஏன்னா முன்னாடி இருந்த லேப்டாப் பிரிச்சிட்டோம். நாங்கள் பழைய லேப்டாப்பில் வச்சு தான் இந்த வருஷம் பந்தயம் ஓட்டணும். அதனால இந்த ல பிரித்த லேப்டாப்பில் உள்ள ஓல்டு புறாக்கள்லாம் ரெக்கையை வெட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டு, அதனால ஓல்டு புறாக்களை பந்தயத்துக்கு நம்மளுக்கு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். நம்ம கையில் இருக்கிறது எல்லாமே யங் பேர்டு தான். அதனால யங் பேர்டை வச்சு இந்த வருஷம் பெரிய அளவில் நம்ம ஒன்றும் கொண்டு போக முடியாது. இருந்தாலும் பந்தயம் ஓட்டுவோம். நம்ம கையில் எவ்வளோ புறா இருக்கோ அதை வச்சு பந்தயம் ஓட்டணுக்கிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். எப்போதுமே ரோமர் புறாக்கள் பந்தயம் ஓட்டுனா வந்து லேண்டிங் புறாயோட வந்த உடனே கூட்டுக்குள்ளே லேண்ட் பண்ண புறா வந்து லேண்ட் ஆகிட்டுனா அது வந்து நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சு தரும். அந்த வகையில் தான் நம்ம எப்போவுமே லேப்டாப்போட போட்டு வச்சுருக்கணும். அது பேர்டு வரக்கூடிய திசையை பார்த்து பேர்டு இறங்கக்கூடிய என்ட்ரன்ஸ் வந்து நல்ல வசதியான முறையில் புறாக்களுக்கு வச்சு கொடுத்தா தான் புறா பந்தயத்துக்கு போயிட்டு வந்த உடனே லாப்டில் விழுந்து உடனே கூட்டுக்குள்ளே போவோம். அப்போ தான் நம்ம புறாயை பிடிச்சி பந்தயத்தில் ப்ளேஸ்மெண்ட் எடுக்க முடியும். நம்ம அந்த மாதிரி விஷயங்களை கவனிக்காமல் நம்ம லாப்ட்டு போட்டோம்னா பந்தயத்தில் நம்மளுக்கு நிறைய ரீமார்க் தான் வந்துக்கிட்டே இருக்கும். புறா வந்து உழுந்துக்கிட்டு கூட்டுக்குள்ளே போகாது. எங்கள் கூண்டுக்கு முன்னாடியிலேருந்தே எந்த ஒரு பெரிய ப்ராப்ளம் உண்டு, புறா வந்து விழுந்தால் கூட்டுக்குள்ளே போய்க்கிடாது. ஏன்னா வந்து உளுந்து உழக்கூடிய இடமே இந்த கெ கெவியில் தான் வந்து உழும், இந்த கோயிலில் தான் வந்து உழும். ரோமர் புறாக்கள் அப்படியே பழகிட்டு இந்த வருஷம் என்னென்னா நம்ம கூட்டை பிரித்தனால இந்த ஹெவியிலேருந்து நம்ம பழைய கூடு வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. அதனுடைய கண் பார்வையிலே இல்லை. நம்ம கூட்டுக்கு என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இந்த வருஷம் நாங்கள் இப்போ எந்த ஒரு கிளப்புலையுமே இல்லை. ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி விட்டுட்டு இருந்த கிளப்புலேருந்து எங்களை வெளியில் தூக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து வேறு ஓப்பன் ரைஸில் புறாக்களை வச்சதுனால நம்மளை வந்து கிளப்புலேருந்து தூக்கிட்டாங்க. அதனால என்ன புது கிளப்பில் தான் ஜாயின் பண்ணணும். இன்னும் எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணணுன்ட்டு முடிவு எடுக்கலை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நிறைய கிளப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல கிளப்பு பார்த்து என்னமோ தான் ஜாயின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஓப்பன் ரைஸில் வைக்கிறது மாதிரி பிளான் இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட புறா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஓன் Training போட்டு ஓப்பன் ரைஸ்லேயே கொண்டு போயிடுறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் புறாயோட ரிட்டர்ன் எப்படி இருக்குன்னுட்டு தெரியணும். நம்ம கையில் வந்து முன் முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே புறா எவ்வளோ இருக்குது, அதை வச்சு தான் பந்தயத்தில் லாங்கில் வரோம், அதை பற்றி நம்ம தீர்மானிக்க முடியும்.
எவ்வளவு தான் நல்ல புறாக்களை நம்ம செட் பண்ணி வச்சுருந்தாலும் ஸ்டார்டிங்கில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நம்ம பண்ணிட்டோம், இல்லை ஸ்டார்டிங்கில் உள்ள ரேஸில் ஏதாவது ஒரு சின்ன அப்செட் ஆகிட்டா யங் பேர்டுகள்லாம் நிறைய மிஸ் ஆயிரும். அதனால நம்ம வந்து யங் பேர்டுகளை வச்சு எப்போவுமே பந்தயத்தில் லாங்கில் வர நம்ம பிடிச்சிருவோன்னுக்கிட்டு தீர்மானிக்கவே முடியாது. அட்லீஸ்ட் பறந்த புறாக்கள் ஒரு அஞ்சு புறா நம்ம கையில் இருந்துன்னா தைரியமாக தீர்மானிக்கலாம். இந்த வருஷம் தௌசண்ட் வரை பிடிச்சிடலாம், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு வரை கொண்டு போயிடலாம் அப்படி சொல்லிடலாம். ஆனால் இந்த வருஷம் அப்படி எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. யங் பேர்டுகள் நம்மளை ஒரு சில நேரங்களில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் த பண்ணி தரும், ஒரு சில நேரங்களில் வாஷ் அவுட் ஆகி போ போயிடும். இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம் புறாக்களை பற்றி. நான் எந்த கிளப்பில் ஜாயின் பண்ணியிருக்கோம், அடுத்த Training எங்கே போட்டிருக்கோம், அதை பற்றி தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பந்தயத்தை பற்றி பார்க்கலாம்.